வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி பக்தர்களுக்கான ஒரு அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையானை வரும் ஜூலை மாதம் குறிப்பிட்ட சில ஆர்ஜித சேவைகள் மூலம் தரிசிக்க குலுக்கல் முறையில் பக்தர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இதற்காக இன்று முதல் இருபதாம் தேதி வரை பக்தர்கள் தேவஸ்தான இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ள ஆர்ஜித சேவைகள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாணம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்திர தீப அலங்கார சேவை உள்ளிட்டவற்றுக்கான டிக்கெட்களை இருபத்தி ரெண்டாம் தேதியும் அங்க பிரதட்சணம், ஸ்ரீவாணி அறக்கட்டளை டிக்கெட்களை இருபத்தி மூணாம் தேதியும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி பக்தர்கள் இருபத்தி மூணாம் தேதி மதியம் மூணு மணிக்கு அதற்கான டிக்கெட்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணிக்கு முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட்களை பக்தர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.